ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
நன்றி செலுத்துகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் நீர் ஆண்டவரே. இந்த நாளை காண செய்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் சமூகத்துக்கு நம்ம வரும்போது சந்தோஷமா வந்து தேவனை ஆராதித்து பாடி துதிக்கும் போது நம்ம இருதயம் மகிழ்ந்து இருப்போமா. ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
நன்றி. உற்சாகமா கரங்களை தட்டுவோம்.
மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே.
ஆமா ஆண்டவரே.
இம்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
காற்றாக வீசும்படியாய் ராஜா.
கருமேல் ஜெபவேளையில் கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாபு நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே. கருமேல் ஜெப வேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாபு நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
Yes, Lord. அக்கினியாய்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
சீனாய் மலையின் மேலே.
சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே.
சீனாய்
சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
சாம்ராஜ்யம். எலும்பு பள்ளத்தாக்கில்.
ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
அக்கினியாய்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னிநாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னிநாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
கர்மேல் ஜெப வேளையில்.
கருமேல் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாபு நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. கர்மேல் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாபு நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
சீனாய் மலையின் மேலே
சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே.
அக்கினியாய்.
அக்கினியாய் இறங்கிடுமே,
ஆம் ஆவியானவரே, இந்த இடத்தை நிரப்பும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவர்.
அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஒரு பெரும் காற்றை இந்த இடத்துல வீசும்படியாய் செபிக்கிறோம் ஆவியானவரே. ஓ ரிமால சந்தர ரபா ரிகா பாபா ரிபா ரபா இரபன சரபா குறியந்தர ரபோ சபரபா.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
இறங்கி வந்தவருக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. ஓ ரபன சர குறியந்தர ரபோ ரிபாபா சக்கரியாந்தர ரபா. அக்கினியாய்
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அக்கினியாய்
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோம், தேவ ஆவியானவர் இன்றைக்கு உங்களை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே,
உள்ளத்தில் ஆழத்திலிருந்து சொல்லுவோம்,
பெரும் காற்றாக வீசிடுமே,
ஆம் ஆவியானவர், உம்முடைய அபிஷேகம் இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர்.
ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
எஸ், அக்கினியாய் இறங்கி வாரும் ரட்சகர்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
நன்றி ராஜா. பின்மாரியான ஒரு அபிஷேகம் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீர் கொடுக்க போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. ஹல்லேலூயா. பின்மாரியான அபிஷேகம் எத்தனை பேருக்கு வேணும்? ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். அபிஷேகம் வரும்போது நுகங்கள் முறிக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அபிஷேகம் எங்க உண்டோ அங்க விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. எத்தனை பேருக்கு நோய் மட்டும்தான் வாதை இல்லை, எல்லா சூழ்நிலைகளும் ஒவ்வொரு வாதைகள் வரும். அந்த வாதைகளை அவர் ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால அவர் ஜெயித்த தேவனை தான் நம்ம ஆராதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. உற்சாகமா கரங்களை தட்டி வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையோடு நம்ம தேவனை ஆராதனை செய்யணும். சும்மா நம்ம வந்து இன்னைக்கு கரங்களை தட்டி ஆராதிச்சுட்டு போயிட்டோம் இல்லாம விசுவாசத்தோடு நீங்க கரங்களை தட்டி அந்த வார்த்தைகளை நீங்க உணரும் போது தான் தேவ ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு வீடு திரும்பும் போதே ஒரு விடுதலையை கொடுப்பார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. வாதை உந்தன்
கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகளே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே.
உற்சாகமா கரங்களை தட்டுவோம். சந்தோஷமாய் சந்தோஷமா சொல்லுவோம்.
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார்.
வாதை உந்தன்
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
விசுவாசத்தோடு சொல்லுவோம்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
ஆவி உண்டு
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
சந்தோஷமாய்.
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது.
அசையாமல்.
அசையாமல் உறுதியுடன் அதிகமாக செயல்படுவோம். அசையாமல் உறுதியுடன் அதிகமாக செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு.
சந்தோஷமாய் சொல்லுவோம்.
நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு.
நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கு. வரப்போகும் ரட்சகரை.
வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
சொல்லுமா?
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
நமக்கு
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது.
ஆமாண்டவரே,
கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது.
உறுதியுடன்
அசையாமல் உறுதியுடன் அதிகமாக
ஒரு நம்பிக்கையோட.
அசையாமல் உறுதியுடன் அதிகமாக செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு.
எத்தனை பேர் சொல்றீங்க?
நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு.
வரப்போகும் ரட்சகரை.
வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே.
Yes, Lord.
லலலா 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 லலலா.
ஹalleluya. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நம்முடைய பரலோகம் எங்க இருக்கு? நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு பரலோகம் இருக்கு. ஹalleluya, ஹalleluya. சந்தோஷமாக சரணங்களை தட்டுங்க தேவனுக்கு. நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்கு? பரலோகத்தில். ஹalleluya, ஹalleluya. அவரே வழியும் சத்தியம் ஜீவனமான தேவனாய் நம்ம மத்தியில் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. அவரை தவிர வேறொரு தெய்வம் இல்லை. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனனா இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹalleluya. அவரை நம்பியுள்ள பிள்ளைகளுக்கு என்னாலுமே அவர் வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறார். ஹalleluya. நன்றி ஆவியானவரே. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே, உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. அல்லேலூயா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி
ஐயா. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே, உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. என் காலை மான்காலாய் மாற்றி மாற்றி மதிலை தாண்ட செய்தீர். என்னை நீ பலப்படுத்தி இடை கட்டி வழியை செவ்வையாக்கினீர். என் காலை மான்காலாய் மாற்றி மாற்றி மதிலை தாண்ட செய்தீர். என்னை நீ பலப்படுத்தி இடை கட்டி வழியை செவ்வையாக்கினீர். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. அல்லேலூயா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே,
ஆம் ராஜா, உம்மை ஒருவர் மட்டுமே நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவரே.
உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே.
மனுஷனை அல்ல ஆண்டவரே, உம்மை நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவரே.
உம் பாதம் சரணடைந்தேன் இயேசையா, உம்மை நான் மகிழ்ந்திடுவேன். நன்மையும் கிருபை என்னை என்றும் சூழ்ந்திடும் உம் தயவால். உம் பாதம் சரணடைந்தேன் இயேசையா, உம்மை நான் மகிழ்ந்திடுவேன். நன்மையும் கிருபை என்னை என்றும் சூழ்ந்திடும் உம் தயவால். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. அல்லேலூயா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே, உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே.
ஆபத்து நாட்கள் எல்லாம்
ஆபத்து நாட்களெல்லாம் எனக்கு ஆதரவாயிருந்தீர். சத்துருக்கள் எனக்கு முன்பாய் முன்பாய் காண செய்தீர். ஆபத்து நாட்களெல்லாம் எனக்கு ஆதரவாயிருந்தீர். சத்துருக்கள் எனக்கு முன்பாய் முன்பாய் விழுந்திட காண செய்தீர். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. அல்லேலூயா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே.
ஆமாண்டவரே, உண்மையே நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவரே.
உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே.
அப்படியே கரங்களை உயர்ச்சி, ரெண்டு கரங்களை தேவ சமூகத்துக்கு முன்பாக உயர்ச்சி, இந்த ஒரு வரியை தேவன் சமூகத்தில் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து சொல்லுவோம். நீரே என் ஜீவன் அப்பா. Thank you Father. தேவனை மாற்றம்
நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. அல்லேலூயா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா.
ஆமாண்டவர்,
ஆபத்து நாட்களெல்லாம்
எத்தனோ ஆபத்துக்கள் எங்களுக்கு நேர்ந்தது ஆண்டவரே.
எனக்கு ஆதரவாயிருந்தீர்.
நீர் எங்க பக்கத்துல ஆதரவாய் இருந்தீரே ஆண்டவரே. நாங்க மறந்திருந்தாலும் ராஜா,
சத்துருக்கள் எனக்கு முன்பாய்
சத்துருக்கள் எல்லாம் எங்களுக்கு முன்பாக விழுந்திட காண செய்தீரே ராஜா.
விழுந்திட காண செய்தீர்.
Yes, Lord.
ஆபத்து நாட்களெல்லாம் எனக்கு ஆதரவாயிருந்தீர். சத்துருக்கள் எனக்கு முன்பாய் முன்பாய் விழுந்திட காண செய்தீர். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா. அல்லேலூயா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் பலி ஐயா.
நன்றி ஆண்டவரே. நீரே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறீர் ஆண்டவரே. எங்க கால்களை மான் கால்கள் போல ஆற்றி ஒரு மதிலை தாண்ட செய்யும்படியாய் கர்த்தாவே, நீரே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த ஆராதனை முழுவதுமாய் கர்த்தர் நீர் பொறுப்படுத்திக் கொண்டமைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
Nithya Jeevan Prayer House, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.